News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். நாளைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதியா இருக்கு, தாவேகாவினுடைய மாநாடு நடப்பதாக இருக்கு சார். ஆனால் இன்றைக்கே வந்து சகுனம் சரியில்லாத மாதிரி இருக்கே சார். தவெக மாநாடுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நடந்ததே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு எல்லாருக்கும். ஸோ அதை பற்றி எப்படி சார் இருக்கும் மாநாடு நாளைக்கு?
மாநாடு நாளைக்கு எப்படி இருக்குன்றது வந்து எதிர்பார்த்தபடி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்த உடனே கொடிக்கம்பம், நூறு அடி கொடிக்கம்பம் வந்து கீழே விழுந்து ஒரு கார் நசுங்கி, நல்ல வேளை அந்த இனோவா காரில் யாரும் இல்லை, அதனால் பெரிய அளவுக்கு டேமேஜஸ் எதுவுமே கிடையாது. அது வந்து ஒரு அபசகு அபசகுணமாக போயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே விஜய், விஜயோட அம்மா அப்பா எல்லோரும் போயிட்டாங்க மதுரைக்கு. அங்கே தான் அவங்க எல்லாமே மதுரையில் தான் தங்கியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் செலவில் நடத்தப்படுது இந்த ஃபங்க்ஷன். ஏதோ ஒரு நார்த் இந்தியன் குஜராத்திக்கு தான் இந்த கான்ட்ராக்ட்லாம் கொடுத்துருக்காங்க. போன முறை மாதிரி இல்லாமல் தண்ணி, விஜய் தண்ணி பாட்டிலே அஞ்சு லட்சம் தண்ணி பாட்டில் விநியோகிக்கப்படுது. அது இல்லாமல் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாங்க, ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. இது மாதிரி போன விக்கிரவாண்டி மாநாட்டில் என்னென்ன பிரச்சனை வந்ததோ அதெல்லாமே இந்த வாட்டி இல்லைன்ற மாதிரி பண்ணுறாங்க. மதுரை தூத்துக்குடி ஹை ரோட்டில் வந்து இந்த மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டுக்கு வரணுன்னா you turn பண்ணணுன்னா ரொம்ப தொலைவு தள்ளி you turn பண்ணணும். அதுக்காக ஒரு மூணு இடங்களில் ஹைவேயே உடச்சிட்டாங்க. அந்த சென்டர் மெரிடியன் எல்லாத்தையுமே உடச்சிட்டாங்க. ஜேசிபி வச்சு உடச்சி இம்மீடியட்டாக டைரெக்டாக மாநாட்டுக்குள்ளே வர மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய ஏற்பாடுகள், நிறைய விஷயங்கள், நல்ல கான்சன்ட்ரேஷன். ஆனால் இதையெல்லாம் மீறி ஒரு விஷயம் வந்து நடக்கும். அதான் விஜய் மாநாட்டோட ஒரு சிறப்பு. அதில் வந்து முதல்ல பிள்ளையார் சுழி வந்து கொடிக்கம்பத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பையன் வந்து விஜயோட மாநாட்டுக்கான பேனர் கட்டியிருக்கான். அந்த பேனர் கட்டும்போது எலக்ட்ரிக் ஷாக் அடித்து இறந்துட்டான். ஸோ கொடிக்கம்பம் அந்த மாநாட்டுக்கு முன்னாடி இறக்கிறது அதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ மாநாட்டுக்கு வர்றவங்க எத்தனை பேர், அவங்க ஆக்சிடெண்ட் இல்லாமல் போகணும். அது இல்லாமல் திரும்பி போகும்போது ஆக்சிடெண்ட் இல்லாமல் போகணும். இல்லை மாநாட்டுக்குள்ளே ஏதாவது ஜாம் வராமல் இருக்கணும். போன தடவை மாநாட்டில் கத்துனார் இல்லையா புஸ்ஸி ஆனந்த், ஏய் அந்த கம்பத்துலேருந்து இறங்கு, கீழே கம்பத்துலேருந்து இறங்கு அப்படின்னு அவர் கத்த, யோ போயா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ கட்டுக்கடங்காத கூட்டம் கட்டுப்படுத்தணும், அதில் வந்து நல்லது நடக்கணும். விஜய் சொல்கிறது எல்லாம் கேட்கணும். விஜய் ரேம்ப் வாக் வரப்போகிறாரு, அதுக்குன்னு ஒரு தனி மேடைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் லட்சக்கணக்கான பேர் வந்து உட்கார்றதுக்கான இடங்கள் ரெடியாகிருக்கு. வாகன நிறுத்தமும் பிளான் பண்ணியிருக்காங்க. இதிலெல்லாம் எந்த குழப்பமும் இல்லாமல் நீடிக்கணும். எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வரக்கூடாது. அங்கே வந்து எந்த குழப்பம் நடந்தாலும் வந்து பாதிக்கப்பட போகிறது பொதுமக்கள் தான். இப்போது சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்திலேயே ஒரு ஐம்பது பேர் மயங்கி விழுந்தாங்க. விஜய் வந்து பத்து மணிக்கு வந்துட்டு ரெண்டு வார்த்தையோ ஒரு ரெண்டே முக்கால் நிமிஷம்தான் அவர் பேசினார். அந்த பேச்சுக்கே வந்து அவங்க காலையிலே வந்துட்டாங்க. காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டாங்க. அந்த சிவானந்தா சாலையில் வந்திருந்து காத்திருந்து தண்ணி இல்லாமல் மயங்கி விழுந்து ஒரு ஐம்பது பெண்கள் மயங்கினாங்க. ஸோ ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கே ஐம்பது பேர் மயங்கி விழுறாங்கன்னா இவ்வளோ பெரிய மாநாட்டில் என்ன நடக்குன்றதை சொல்ல முடியல. அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றது வந்து நம்ம வந்து விஜய் மாதிரியே நம்மளும் பிரார்த்தனை தான் செய்யணும், வேறு வழி கிடையாது. அங்கே வர்றவங்க வந்து அந்த அளவுக்கு இதை வந்து விஜய் வந்து தன்னுடைய லான்ச்சிங் பேடாக நினைக்கிறாரு. இந்த மாநாடு மூலமாக நிறைய செய்திகளை அவர் சொல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறைந்தபட்சம் நான் எதிர்பார்க்கறது வந்து சீமானுக்காவது பதில் சொல்லுவார் அப்படின்னு. ஏன்னா சீமான் வந்து பெரியாரை கண்ணா பின்னான்னு திட்டும்போதும் விஜய் பதில் சொல்ல. அதுக்கு காரணம் அவரோட கூட இருக்கக்கூடிய வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியும் சீமானும் ரொம்ப நெருக்கம் அப்படின்றாங்க. சீமானை வந்து தமிழக உளவுத்துறை வந்து தூண்டி விடுது, பெரிய அளவுக்கு தூண்டி விடுது. அவரோட தனித்து போட்டி கான்செப்டே வந்து டிவிகேவை எதிர்த்த ஒரு கான்செப்டாக தான் அவர் பண்ணுறாரு. அப்படின்னும் பொழுது அவர் எப்பவுமே இல்லாத அளவுக்கு டிவிகே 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 தளபதி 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 அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் அடித்து பேசியிருக்கார். ஒரு மேடையில் இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது கீழே இறங்கி ஒருத்தனை அடிக்கிற முதல் தலைவர் இவர் தான். ரைட்டா? இதுக்கு முன்னாடி யாரும் அந்த வேலையெல்லாம் செஞ்சதில்லை. முதல் தலைவர் சி அண்ணன் சீமான் தான். அதுக்கப்புறம் வந்து விஜயை டைரெக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து விஜய் பதில் சொல்லணும் அப்படின்னு, இதுக்கெல்லாம் விஜய் பதில் சொல்லனா அவர் என்ன சொல்வார், நாங்கள் வந்து தனிப்பட்ட நபர்களை வந்து தாக்க மாட்டோம் அப்படின்றது அவருடைய ஒரு பாலிசி டிசிஷன் இன்றைக்கி வரைக்கும். தனிப்பட்ட நபர்களை நீங்கள் தாக்க வேணாம், உங்களை தாக்குறவனுக்காவது நீங்கள் பதில் சொல்லணும். அப்போது இந்த மாநாட்டில் வந்து சீமானுக்கு சரியான பதிலடி வந்து விஜய் கொடுப்பார் அப்படின்னு எல்லா பக்கமும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது இருக்குது.
இருக்குது.
விஜய் அரசியல் அரசியல் எந்த அளவுக்கு போகும், எங்கே போகும், எப்படி போகும் அப்படின்ற அப்படின்ற கோணம் தான் இந்த மாநாட்டில் வெளிப்படும். அவர் வழக்கம் போல் பாஜக பாஜக எங்களது எதிரி அப்படின்ற மாதிரி ஒத்த லைனில் ரெண்டு லைனில் சொல்லிட்டு விடுவாரா அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக திமுக அட்டாக் வந்து பெரிய அளவுக்கு இருக்கும். திமுகவை பிரித்து மேய்வார் விஜய், பாஜகவை லைட்டாக மேய்வார். அதிமுகவை பொதுவாகவே அவர் அட்டாக் பண்ண மாட்டார், அதிமுகவை அட்டாக் பண்ண மாட்டார். இதுதான் விஜயோட கான்செப்ட். இந்த மாநாட்டில் இதெல்லாமே மாறி ஒரு வித்தியாசமான விஜயா அவர் வருவாரா? அந்த தனித்து போட்டின்னு அவர் எடுக்கக்கூடிய நிலைக்கு எந்த அளவில் அவர் உறுதியாக இருப்பார் அப்படின்றது. அதுக்கப்புறம் கூட்டணிக்கு யார் யார் வராங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போது ஓ பன்னீர்செல்வம் வந்து விஜயோட கூட்டணிக்கு வர மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு நிற்கும்? இல்லைன்னா அன்புமணி வந்து விஜயோட கூட்டணிக்கு வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதெல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு. So Vijay as a Vijay அவரோட வந்து ஃபுல் விக்கிபீடியா, அவருடைய ஃபுல் அனாலிசிஸ் வந்து இந்த மாநாட்டுக்கு அப்புறம் நிறைய வரும். மாநாடு வரைக்கும் பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் விஜய் மேலே வரல, எக்ஸப்ட் சீமான். சீமானை தவிர வேறு எதுவும் வரல. மாநாட்டுக்கு அப்புறம் விஜய் மேலே நிறைய விமர்சனங்கள் வந்து வரும். சீமான் வந்து விஜயை மட்டும் அட்டாக் பண்ணுறதுல திருமாவளவனையும் அவர் அட்டாக் பண்ணுறாரு. அதுக்கு திருமா கண்டிப்பாக பதில் சொல்வார். தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, அந்த பதிலெலாம் திருமா கிட்டேருந்து கிடைக்கும். விஜய் கிட்டேருந்து சீமானை அட்டாக் பண்ணி ஒரு விஷயம் வருமா? ஜான் ஆரோக்கியம் வந்து சீமானோட ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் காளியம்மாளையே உள்ளே சேர்க்காம வச்சுருக்காங்க. கட்சிக்குள்ளே காளியம்மாளை சேர்க்காம இருக்கிறதுக்கு காரணம் ஜான் ஆரோக்கியத்துக்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய நட்பு. ஜான் ஆரோக்கியம் சொல்கிறத வந்து விஜய் கேட்பாரா? இல்லை இப்போது அவர் வெளிப்படையாக சீமான் வந்து விஜய் அட்டாக்கில் வந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக வருவாரா? இல்லை விஜய் வந்து சீமானோட தொண்டர்களை முழுக்க அட்ராக்ட் பண்ணி எடுத்து அவங்கள வந்து கையில் எடுத்து சீமானுக்கு பதில் சொல்வாரா, இன்டைரக்டாக பதில் சொல்வாரா அப்படின்றதெல்லாம் இந்த மாநாட்டில் கூடுற கூட்டங்கள், அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் தான் தீர்மானிக்கும்.
முடிவு பண்ணும் சார். தென் மாவட்டங்களில் வந்து போலீசார்களை வந்து இடம் மாற்றுறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்னு செய்திகள் வருதே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
அம்மா, இது வந்து நம்ம சேனலுக்கு கிடைச்ச ஒரு கிரெடிட்மா. நம்ம குறிப்பாக வந்து சிபிசிஐடியில் முத்தரசின்னு ஒரு அம்மாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தோம். முத்தரசி வந்து சிபிசிஐடியில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வழக்குகளை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த அம்மா. அதாவது ஜெயலலிதா காலத்தில் போடப்பட்ட போஸ்டிங். அந்த அம்மா வந்து முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவங்க. அந்த அம்மா தான் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர், இப்போது கவின் கொலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கவின் கொலை வந்து சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு வந்ததுன்னா ஹேண்டில் பண்ணக்கூடியது முத்தரசி தான். அந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் அசைக்கவே முடியாத அளவுக்கு முத்தரசி வந்து சிபிசிஐடியில் கோலோச்சி ஆட்டம் போட்டுக்கிட்டு அந்த தென் மாவட்டத்தில் வரக்கூடிய சாதிய வன்முறை தொடர்பான கேஸு, நீங்கள் நெல்லையிலேயே ரெண்டு கேஸ் வந்துச்சு சிபிசிஐடிக்கு. ஒன்று வந்து அந்த காங்கிரஸ் தலைவருடைய படுகொலை ஒன்று வந்தது, அடுத்தது கவினோட படுகொலை வந்தது. இந்த ரெண்டு கேஸுமே தண்ணி தான், ரைட்டா? தண்ணி தான் ஊற்றிருக்காங்க முத்தரசி. இப்படி அவங்க பயங்கரமான ஒரு அட்டகாசத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை நம்ம சேனலில் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். அதை உடனே இப்போ முத்தரசியை மாற்றி ஏஐஜி லா அண்ட் ஆர்டர்னு போட்டிருக்காங்க. டிஜிபிக்கு இந்த கோர்ட்டில் கேஸ்லாம் வரும் இல்லையா, அந்த கேஸுங்களில் உதவி பண்ணுற வேலைக்கு போட்டிருக்காங்க. சிபிசிஐடியில் தென்மண்டல எஸ்பியாக இருந்தவங்க முத்தரசி. முத்தரசி சொல்லாமல் சிபிசிஐடியில் எதுவுமே நவராது, அந்த மாதிரி இருந்தது. இப்போ அந்த மாவை மாற்றி இங்கே போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம சேனலுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கிரெடிட். அதே மாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து சொன்னோம், தென் மாவட்டங்களில் வந்து நீங்கள் பலரை போட்டு வச்சுருக்கீங்க. முக்குலத்தோர், நாடார், தேவேந்திர குல வேளாளர் மூணு பேரும் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் நிறைய பேரை போட்டிருக்கீங்க. அதில் குறிப்பாக நாடாரையும் முக்குலத்தோரையும் வந்து போட்டிருக்கீங்க. இப்போ அந்த காசி பாண்டியன்னு கவின் கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஆள் வந்து பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டராக அதே ஸ்டேஷனில் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஏட்டு எல்லாமே இருபது வருஷமாக இருக்கான். அவன் தான் வந்து கவின் கொலையில் முக்கியமான ஆள். கவின் கொலை பண்ணு ஒன்றரை மணிக்கு கொலை பண்ணிட்டு ஃபோன் ஒரு போலீஸ் ஏட்டுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு போலீஸ் ஏட்டு மூலமாக காசி பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணும்போது நீ அஞ்சரை மணிக்கு வான்னு சொல்கிறான். அவங்க அப்பா கொலை கவினை கொலை பண்ண முப்பத்தெட்டு இடங்களில் குத்துறான் கவினை. முப்பத்தெட்டு இடங்களில் குத்தப்பட்ட கவினை வந்து அவங்க அப்பா வந்து கத்தியோடு நிற்கிற பிள்ளைய வந்து வந்து வாழ்த்திட்டு போகிறார். அவங்க அப்பா வாழ்த்திட்டு அவர் ஒரு சொந்தக்கார் வீட்டுக்கு போகிறாரு. அவன் ஜெபமணின்ற வீடு, அவனையும் கைது பண்ணுறாங்க. காசி பாண்டியன் அஞ்சரை மணிக்கு கூலாக வர சொல்கிறான் அவனை ஸ்டேஷனுக்கு. கூலாக இவன் போகிறான். அவன் வந்து இருபது வருஷமாக அந்த ஸ்டேஷனில் இருக்கான் பாளையங்கோட்டையில். இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். எக்ஸ்போஸ் பண்ண உடனே இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸரையும் வச்சுருந்தா அந்த காசி பாண்டியனை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய பிரேமானந்த் சின்ஹா வந்து சொல்கிறார், மாற்றணும் அவனு. அப்போது அங்கே கமிஷனராக இருக்கக்கூடியவர் ஒருத்தர் நார்த் இந்தியன், அவர் மாற்ற முடியாதுன்றார். அவர் அங்கே தான் இருப்பார் காசி பாண்டியன். சொன்ன உடனே காசி பாண்டியன் போயிட்டு கோர்ட்டில் வரிச்சூர் செல்வத்தோடு உட்காந்து ஒரு ஒரு கேஸில் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அதையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். காசி பாண்டியன் யார், அவரோட ஆக்டிவிட்டீஸ் என்ன, அவருடைய ஜாதிய பின்புலம் என்னன்னு. இந்த மாதிரி தொடர்ந்து எக்ஸ்போஸ் ஆகிறதுனால இப்போது தென் மாவட்டங்களில் ஃபுல்லாக லிஸ்ட் எடுக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி. அதில் வந்து லிஸ்ட்டில் யாருன்னா இந்த மூணு கம்யூனிட்டி, முக்குலத்தோர், நாடார், தேவேந்திர குல வேளாளர், மூணு கம்யூனிட்டி. மூணு கம்யூனிட்டியில் யார் யார் எவ்வளோ வருஷமாக எங்கே இருக்காங்க, கான்ஸ்டபிள்லேருந்து எடுக்கிறாங்க. கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, டிஎஸ்பி வரைக்கும் எடுக்கிறாங்க. இவங்கள எல்லாத்தையும் மாற்றி மேற்கு மண்டலத்துக்கும் வட மாவ வடமண்டலத்துக்கும் அடிக்கிறாங்க. அப்போது வடமண்டலத்தில் யார் யார், வடமண்டலத்தில் யார் இருக்கா, இன்ஸ்பெக்டரு, கான்ஸ்டபிள், டிஎஸ்பி வரைக்கும் யார் இருக்கா அப்படின்றத கால்குலேட் பண்ணி அவங்கள வந்து இங்கே போடுறாங்க. ஆனால் இதில் பேத்தட்டிக் ஃபேக்டர் என்னென்னா, முக்கியமாக நம்ம சொன்னது வந்து உளவுத்துறையில் நாடார்கள், டேவிட்சன் தேவாசீர்வாதம் இருக்கும்போது அவர் நாடார்களாக போட்டு வச்சுட்டு போயிட்டார். அவங்க வந்து நிரந்தரமாக அங்கே இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? இப்போது நம்ம அஜித் கொலையில் கூட ஒரு ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் மேலே ஒரு புகார் வந்தது. அவர் தான் வந்து முழுக்க முழுக்க அந்த டிஎஸ்பிக்கு சண்முக சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அந்த நிக்கிதா சொன்ன நகையை கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லி ஒரு ஸ்பெஷல் படையை ஆப்ரேட் பண்ணது வந்து அந்த ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் எஸ்பிசிஐடி உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் தான் எல்லா வேலையும் செஞ்சார் அப்படின்றத நம்ம சொன்னோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய உளவுத்துறை இன்ஸ்பெக்டர்களை மாற்றணுன்ற ஒரு விஷயம் வரும்பொழுது உளவுத்துறை ஐஜியாக இருக்கக்கூடிய செந்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வந்து தேர்தல் நேரம், இப்போ வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு. இப்போது அடுத்தது தேர்தலில் ஜெயிச்சு திமுக ஆட்சி வந்தால் இவர் தான் ஐஜியாக இருப்பார். அப்போ அவங்க அவங்களோட வேலையை கன்டினியூ ஆகும். அவங்க வந்து செய்கிற பெரும்பான்மையான வேலை என்னென்னா ரியல் எஸ்டேட் வேலை தான் செய்கிறாங்க. முழுக்க ரியல் எஸ்டேட். அது டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கான ரியல் எஸ்டேட் வேலை தான் நெல்லையில் மற்ற இடங்களில். அவரோட சொந்த ஊர் வந்து அதுதான். தாமரை கண்ணன் முன்னாள் ஏடிஜிபி அவருடைய சொந்த ஊர் அதுதான். இந்த நெல்லைக்காரங்க இன்னும் டாமினேட் பண்ணுறாங்க போலீஸில். ஸோ இந்த டாமினேஷன் வந்து அடுத்தது சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே திரும்ப திமுக ஆட்சி வந்தாங்கன்னா இவர் தான் ஐஜியாக இருப்பார். அப்போ அவங்க கண்டினியூ ஆகும். ஸோ இந்த உளவுத்துறையுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரே போயிடுது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உளவுத்துறை இன்ஸ்பெக்டர்களை மாற்றினாங்கன்னா அவங்களால சோர்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து மாற்றங்கள் வரவே இல்லை. ஸோ அந்த மாற்றங்கள் வராமல் தென் மாவட்டங்களில் வந்து நீங்கள் இன்ஸ்பெக்டர்ஸையும் டிஎஸ்பியும் எஸ்ஐயும் கான்ஸ்டபிளையும் யாரை மாற்றினாலும் சரி, உளவுத்துறையில் வந்து ஒரு மாற்றம் வராமல் எந்த மாற்றமும் நடக்காது. எந்த மாற்றமும் ஒரு உறுதியான மாற்றமாக இருக்காது. இப்போ உளவுத்துறையில் டேவிட்சன் தேவாசீர்வாதம் வச்சுருக்கிற டீம் வந்து முழுக்க முழுக்க நாடார்கள். இப்போ சென்னையில் ரவுடிகளை கவனிக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது, அதில் இருக்க டீம் ஃபுல்லாக நாடார். சென்னையில் ஒரு ஏடிஎஸ்பி அவரோட சொந்தக்காரர், அவர் வந்து ஒரு காலேஜில் வந்து அவர் அவர் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கார். அப்போது அவர் எப்படி உளவுத்துறை வேலைகளை பார்ப்பார், ரைட்டுங்களா? ரவுடிகளை கண்காணிக்கிற பிரிவில் இருக்கவங்க நாடார். டெலிஃபோன் டேப்பிங்கில் இருக்கவங்க, இப்போ என் டெலிஃபோன்லாம் பல வருஷமாக இவங்க டேப் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த டேப்பிங்கில் இருக்கக்கூடியவங்களும் நாடார்கள்.
ஓகே.
முழுக்க முழுக்க அந்த நாடார்களை வச்சு தான் இவர் ஆப்ரேட் ஆகிறார். ஸோ உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆன்டி நாடார் கிளீனிங் ஒன்று வந்து கம்ப்ளீட்டாக அதில் வந்து நடத்தியே தீரணும்.
நடக்குமா சார் அது?
அது நடக்கணும். அதுக்காக தான் இப்போ நம்ம இவ்வளோ பேசி இவ்வளோ எடுத்து சொன்னதுனால இவ்வளோ மாற்றங்களை வந்து காவல்துறை பண்ணுறாங்க. அப்போ இந்த மாற்றத்தையும் காவல்துறை வந்து பண்ணணும். ஒரே ஒரு டேவிட்சன் வந்து தமிழ்நாட்டையே சீர்குலைக்கிறது எப்படி நீங்கள் அலோவ் பண்ண முடியும்? அவரோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக தமிழ்நாடு எப்படி சீர்குலைகிறதாவா அலோவ் பண்ண முடியும்? அஃப்கோர்ஸ் உளவுத்துறை ஐஜியாக இருக்கிறவரும் அவரும் சேர்ந்து தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. பல ஆப்ரேஷன்ஸை சேர்ந்து தான் பண்ணுறாங்க. அது எப்படி நம்ம அலோவ் பண்ண முடியும்? அது இந்த தேர்தல் காலத்தில் திமுகவுக்கு ஒரு பேரிடியாக வரும். ரைட்டா? போன தடவை போன பார்லிமெண்ட்டில் வந்து அவங்க தான் வந்து இன்புட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றது ஓகே. ஆனால் இந்த சட்டமன்றன்றது வேறு. இதில் வந்து விஜய்ன்ற ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு ஃபேக்டர் வந்து உள்ளே வருது. ரைட்டுங்களா? நகர்ப்புறங்களில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்டும், கிராமப்புறங்களில் ஆறுலேருந்து ஒம்பது சதவீத ஓட்டும் விஜய்க்கு இருக்கிறதா இதே உளவுத்துறை மதிப்பிடுது. அப்போது அந்த ஃபேக்டர்ஸ், அந்த ஓட்டுக்கள் எப்படி ஸ்விங் ஆகும்? யாரோட ஓட்டு யாருக்கு ஸ்விங் ஆகும்? திமுகவுக்கு என்ன பாதிப்பு, அதில் அதிமுகவுக்கு என்ன பாதிப்பு, பிஜேபிக்கு என்ன பாதிப்பு, யார் திருமாவுக்கு என்ன பாதிப்பு, சீமானுக்கு என்ன பாதிப்பு, இது எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக டயகனலாக மெஷர் பண்ணும். அப்போது நீங்கள் வந்து இப்போமே இன்னும் எட்டு மாதம் டைம் இருக்குது, இப்போமே அந்த உளவுத்துறை இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாரையும் மாற்றி ஒரு புது டீமை போட்டு பண்ணாதான் அந்த விஷயங்கள் சரியாக வரும். இப்போ நான் ஒரே ஒரு சுவிட்ச் ஒன்று கேட்குறேன். டேவிட்சன் தேவாசீர்வாதம் கண்ட்ரோலில் அவங்க இருக்காங்க. டேவிட்சனை யாராவது விலைக்கு வாங்கிட்டா
கண்டிப்பாக நடக்கும் சார்.
வாங்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. உளவுத்துறை ரிப்போர்ட்ஸ் இன்புட்ஸ் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். இது வந்து இந்த நாடார் மேனியா இருக்குல்ல உளவுத்துறையில், இதை வந்து முழுக்க கருவறுக்கணும் அப்படின்றது தான் நல்லவங்களுடைய எதிர்பார்ப்பும் விஷயங்களும். இதை சொல்கிறது வந்து எதுவும் நாடார்களுக்கு எதிரான ஆட்கள்லாம் நம்ம இல்லை. நாடார்களில் நல்ல ஆட்கள்லாம் இருக்காங்க, நல்லவர்கள்லாம் இருக்காங்க, நல்ல தலைவர்கள்லாம். காமராஜர்லாம் நல்ல தலைவர், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. முத்துராமலிங்க தேவர் வந்து நல்ல தலைவர் முக்குலத்தோரில். நல்ல கண்ணு மிக சிறந்த மனிதர் முக்குலத்தோரில், நல்ல மனிதர், ரைட்டா? தேவேந்திர குல வேளாளர்களில் ஏகப்பட்ட தலைவர்கள் உருவாகியிருக்காங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி நல்லவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த கேஸ்ட்லலாம் நல்லவங்க இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் கலைஞர் ஒரு ஜீவோ போட்டார். யார் யார் மெஜாரிட்டி கேஸ்டாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து காவல்துறையில் அந்தந்த மாவட்டங்களில் பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஜீவோ போட்டார். அப்போது கலைஞர் எதுக்கு ஜீவோ போடுறாரு? கலைஞருக்கு தெரியாதா? கலைஞர் வந்து இதெல்லாம் பேசிக்காக கீழேருந்து உணர்ந்தவங்க. கலைஞர் வந்து ஜெயலலிதாவோ எடப்பாடியோ கிடையாது. கலைஞருக்கு எல்லாமே தெரியும். அந்த காவல்துறை ஈரல் அழுகி போச்சுன்னு கலைஞர் அன்னைக்கு சொன்னது இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஈரலை அழுக வைக்கிற, இப்போது ஈரலை என்ன சொல்லுவாங்க, ஜாண்டிஸ் வந்துன்னா நீ தண்ணி அடிக்கக்கூடாதுன்னுவாங்க. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட தண்ணி அடிக்கிற கதை. ஜாண்டிஸ் வந்திருக்கக்கூடிய காவல்துறை, ஈரல் அழுகி போயிருக்கிற காவல்துறையில் போதை ஏற்றுற விஷயங்கள் தான் இந்த சாதி ரீதியான போஸ்டிங்ஸ். இது தென் மாவட்டங்களில் இருக்குது. இதை மாற்றணும். இதை இப்போ இப்போ இருக்கிற ஐஜி மாற்ற மாட்டேன்றார். ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வருது, அவங்களால சோர்ஸ் எடுக்க முடியாது. எட்டு மாதம் டைம் இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு ரிப்போர்ட்டராக சொல்கிறேன், எப்படி சோர்ஸ் எடுக்கிறதுன்னு எனக்கும் நல்லா தெரியும், ரைட்டா? நீங்கள் எப்போவுமே மாற்றினா தான் அதுக்கான விஷயங்கள் நடக்குன்றது தான் நம்ம சேனல் வழியாக சொல்லக்கூடிய மிக முக்கியமான மெசேஜ்.
Okay sir. நடிகை கீர்த்தி அவர்கள் மேல வந்து பல்வேறு விமர்சனங்கள் வருதே சார், எதனால சார் அந்த விமர்சனங்கள் வருது?
நடிகை கீர்த்தி வந்து சென்னை நகரில் ஒரு போலீஸ் அதிகாரியோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அந்த அதிகாரி வந்து தன்னுடைய குடும்பத்தையும் மனைவியும் விட்டு பிரிஞ்சு அவர் வந்து இந்த தூர்தர்ஷன் போகிற வழியில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் குடியிருப்பு இருக்குது, தூர்தர்ஷன் பக்கத்தில் எம்எல்ஏ ஹாஸ்டல் பிஹைண்டில். அங்கே வந்து கீர்த்தியோட அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து கொஞ்சம் விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ கோடம்பாக்கத்துலேயும் கீர்த்தியோட கொஞ்சம் விளையாடுறான்னு இருக்குது. ஸோ இவர் வந்து சென்னை நகரில் காவல் பணியை தவிர்த்து பல விஷயங்களில் வந்து கீர்த்திக்காக பண்ணி கொடுக்குறாரு அப்படின்ற இது கீர்த்தியே ஒரு பஞ்சாயத்து மூலமாக தான் வந்தது. இந்த நடிகர் சூர்யா இருக்கார்ல, அவருடைய ரிலேட்டிவ் ஞானவேல் ராஜா மூலமாக தான் இந்த போலீஸ் அதிகாரிக்கு அறிமுகம் ஆவார்.
அதுக்கப்புறம் பேட்சப் ஆகிடுது, பத்திக்கிச்சு. பத்திக்கினோடனே பத்திக்கின்னு எரியறது எங்கே வேணா இருந்தாலும் குடும்பத்தை விட்டுட்டு இவர் அடிக்கிற கூத்து வந்து காவல்துறையில் ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கியிருக்கு.
Okay sir. Sir, தொடர்ந்து நம்ம நேர்காணலில் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் தர்மஸ்தலாவோட இன்றைய நிலை என்னவா சார் இருக்கு?
தர்மஸ்தலாவில் வந்து எதுவும் வெளியில் வரல, எல்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படின்ன மாதிரி இன்றைக்கி தமிழகத்தில் கூட செய்திகள் வருது. நம்ம சசிகாந்த் செந்தில் தான் வந்து அந்த புதைச்ச பிணங்கள் இருக்குதுன்னு சொன்னவரை வந்து மிரட்டி அவரை சொல்ல வச்சவர் சசிகாந்த் செந்தில் அப்படின்ற மாதிரி கன்னட மீடியாக்கள்லாம் வருது. தமிழ் மீடியாக்கள்லேயும் அந்த மாதிரி தான் வருது. அதை தேடி வந்து எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு கூட ட்விட்டரில் டேக் பண்ணி, பார்த்தியா நான் வந்து அண்ணாமலையை அண்ணாமலைக்கு தெரிஞ்சு இதை மறைச்சார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நம்ம சேனல்லையும் சொல்லியிருந்தேன். சசிகாந்த் செந்திலும் அண்ணாமலையும் கர்நாடகாவுடைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ். இவர் வந்து கலெக்டராக இருந்தவர் சசிகாந்த் செந்தில், இவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர். இவருக்கு தெரியாமல் அது இருந்திருக்கவே இருந்திருக்காது. தர்மஸ்தலாவுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு வேலை பார்த்துருக்காரு. இவர் வந்து கண்டினியூஸாக பிஜேபிக்குலேயும் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொன்னேன். இப்போ இவங்க அதை அப்படியே மாற்றி அந்த முகமூடி போட்டு பிணங்களை புதைச்சேன்னு சொன்னவரை வந்து செட்டப் பண்ணதே சசிகாந்த் செந்தில் தான் அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு வராங்க. உண்மை என்னென்னா, நேற்று சட்டமன்றத்தில், கர்நாடக சட்டமன்றத்தில் பெரிய விவாதம் நடந்திருக்கு. அதில் வந்து நாங்கள் தர்மஸ்தலாவில் பல உண்மைகள் இருக்குது, தர்மஸ்தலாவில் இது வரைக்கும் வந்த அலிகேஷன்ஸ் உண்மை, அதில் வந்து நாங்கள் உண்மையை கண்டுபிடிப்போம், ரைட்டுங்களா? அந்த உண்மையை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நாங்கள் வந்து வெளியே சொல்லுவோம். தொண்ணூறு நாட்கள் டைம் இருக்குது, இன்னும் எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷனுக்கான டைம் என்பது இருக்குது. நாங்கள் நோண்டிக்கிட்டு இருக்கோம், தோண்டிக்கிட்டு இருக்கோம், எலும்புகள் கிடைச்சிருக்கு. அது என்ன அது என்ன எலும்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து நாங்கள் வெளியே சொல்லுவோம்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா அப்படின்னா ஒரு பிஜேபி கார கூட கேள்வி கேட்டார் கர்நாடக சட்டமன்றத்தில், தர்மஸ்தலா பற்றி பாகிஸ்தான் டிவியில் தெரியுது அப்படின்னா. ஓ, பாகிஸ்தான் டிவி இந்தியாவில் பேன் பண்ணப்பட்ட டிவியா, யாருக்குமே தெரியாது, நீ எப்படியா பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் நெட்டில் பார்த்தேன்னா, நெட்லேயும் வராது அது, எந்த இன்புட்டும் தமிழ்நா இந்தியாவுக்குள்ளே கிடைக்காது அப்படின்னு.
இந்தியா பற்றி.
அவங்க வந்து சசிகாந்த் செந்தில் சொல்கிறாங்க, கேரள கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முகமூடி போட்ட மனிதருடைய அந்த கொலைகள் பற்றின ஒப்புதல் வாக்கு மூலமெல்லாம் செட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் வந்து கன்ன கன்னட மீடியாலேயும் நடக்குது. அந்த மீடியா அந்த கேம்பெயின்கள் வந்து தமிழ் மீடியாலேயும் எதிரொலிக்குது. ஏன்னா அதை டேக் பண்ணிவிட்டு அவங்க போடுறத டேக் பண்ணிவிட்டு என்ன டேக் பண்ணி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஐயோ நீ தானே சொன்ன அண்ணாமலையோட லிங்க்குன்னு இப்போ பற்றியா சசிகாந்த் செந்தில் தான் இதெல்லாம் செஞ்சுருக்காரு, அவரை தேடி போலீஸ் வருது, உன்னையும் தேடி போலீஸ் வருது, எனக்கு டேக் பண்ணுறாங்க. எங்களெல்லாம் தேடி போலீஸ் வந்தாலும் கவலை கிடையாது. நான் அதிகபட்சம் நான் ஜெயில் தானே, அந்த ஜெயிலையே பார்த்தவனுங்க நாங்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயே. அதனால் எங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. இதில் வந்து உண்மைகள் வெளியில் வெகு விரைவில் வரும் என கர்நாடக அரசு கர்நாடக சட்டமன்றத்தில் உறுதி அளித்திருக்கிறது.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.